ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். கனிவான கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் பன்னிரண்டாம் பாவமான சிம்ம ராசியில் பன்னிரண்டாம் அதிபதியான சூரிய பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே மாத ஆரம்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும், பயணங்கள் மேற்கொள்வீர்கள், அதன் மூலம் விரயங்கள் ஏற்படும் மற்றும் தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே செலவுகளை குறைத்துக் கொள்வது சாலச் சிறந்ததாகும். உங்கள் ராசியில் தனபாக்யாதிபதியான சுக்கிர பகவான் நீச்சமடைந்து கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உடல் நலனில் கவனம் தேவை. எந்த காரியத்திலும் சலிப்புத்தன்மை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் மனக்கசப்பு உருவாகும். பணப்புழக்கத்தில் சற்று தேக்க நிலை ஏற்படும். உங்கள் பத்தாம் வீடான மிதுன ராசியில் உங்கள் அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் வேலை மற்றும் தொழிலில் சுணக்க நிலை ஏற்படும். தேவையற்ற மன வருத்தங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக எடுத்துக்கொண்டு போவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உங்கள் பாக்யஸ்தானமான ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உங்கள் தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாட்டால் மன நிம்மதி ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி மூன்று மற்றும் ஐந்தாம் பாவங்களில் விழுவதால் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றம் உண்டாகும்.
மனோபலம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். வெளி உணவை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். உங்கள் ஏழாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளிடம் பழகும்போது அனாவசிய வார்த்தைகள் மற்றும் அனாவசிய வாக்குறுதிகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் ஏற்றம் ஏற்படுத்தும். வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தவரால் ஆதாயம் உண்டு, எனினும் கவனம் தேவைப்படும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ஸ்பெக்குலேஷன் போன்ற வணிகங்களில் முதலீடை முற்றிலும் தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். உங்கள் ஐந்து மற்றும் ஆறாம் பாவங்களுக்கு அதிபதியான சனி பகவான் ஆறாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே எதிரி பயம் குறையும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் மற்றும் உயர் பதவிகள் சற்று தாமதித்தே வந்து சேரும். செப்டம்பர் பதினேழாம் தேதி உங்கள் விரையாதிபதியான சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள் பிரவேசிக்கிறார். மேலும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்குள் நுழைந்து ஆட்சி பலம் மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் சஞ்சரிக்கிறார். மேலும் சுக்கிர பகவான் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெண்களால் ஆதாயம் மற்றும் பெண்களின் ஆதரவு உண்டாகும். ராசி அதிபதி ஆட்சி உச்சம் அடைவதால் உடல் நலம் சீராகும். எண்ணிய காரியம் கைகூடும். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்களுக்கு புதிய முயற்சிகளால் வெற்றி காண்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த அழுத்தம் மற்றும் தடைகள் விலகும். உயர் பொறுப்புகள் உங்களை நாடி தேடி வரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டாம் தேதி காலை வரை சந்திர பகவான் மேஷராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பணப்பரிவர்த்தனையை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தினம்தோறும் காலையில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு வரும் விரயங்கள் சுப விரயங்களாக மாறும். மேலும் ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு வாழ்வில் ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு முதல் பாதி செலவுகளும் இரண்டாம் பாதி உயர்வுகளும் தரும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.